அனைவருக்கும் வணக்கம். இன்று லட்சியத்தை நோக்கி யூடியூப் சேனலுக்காக குவைத் மாநகரில் ஒரு சிறந்த சமூக அமைப்பை வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையுடைய பொறுப்பாளர்களை இன்று நாம் சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர்களே உங்களை அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள்.
மோமோ சுல்தான், வெளிநாடு வாழும் தமிழர் நல சங்கத்தின் மண்டல பொருளாளராக பொறுப்பேற்றிருக்கிறேன்.
என் பேர் நபில் காசிம். குவைத்து மண்டலத்தோட வெளிநாடு வாழ் நலச்சங்கம் மற்றும் அறக்கட்டளையோட குவைத்து மண்டலத்தோட தலைவராக இருக்கிறேன்.
எனது பெயர் நூர் முகமது. வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளையின் மாநில துணை பொதுச் செயலாளராக பதவி வகித்து வருகிறேன்.
என் பெயர் எஸ் நௌசாத் அலி. வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் வெளிநாடு வாழ் தமிழர் நல அறக்கட்டளையினுடைய மாநில மீனவர் பொறுப்பில் இருக்கு.
லட்சியத்தை நோக்கி யூடியூப் சேனலுக்கு வாழ்த்துக்கள். நெல்லை மரைக்காயர் என் பெயர். வெளிநாடு வாழ் தமிழர்கள் அறக்கட்டளை, வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம், வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச் சங்கம் என்ற இந்த மூன்று அமைப்பினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளராகவும் அதனுடைய நிறுவனராகவும் நான் இருக்கிறேன். நன்றி.
என் பேர் சாரதி. நான் வெளிநாடு வாழ் அமைப்பில் இணையதள நிர்வாகியாக இருக்கிறேன்.
வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலச்சங்கம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் ஆகிறது?
வெளிநாடு வாழ் தமிழர் சங்கம் அறக்கட்டளை வந்து 2018 வந்து நம்ம குவைத்தை தான் நம்ம தலைமையாக வைத்து நம்ம வந்து இந்த சங்கத்தை தொடங்கி இருக்கிறோம்.
இது குவைத்தில் மட்டும்தான் இந்த அமைப்பு இருக்குங்களா, இல்லை வெளிநாடுகளில் இருக்கிறதா நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம்?
இல்லை, பல நாடுகளில் இருக்குது, பல நாடுகளில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 36 கிளைகள் வந்து நம்ம அமைச்சு பல்வேறு நாடுகளில் பணியாற்றக்கூடிய தமிழர்களுக்கான பிரச்சனைகளை சரி செய்வதற்காக நம்ம
முழுக்க முழுக்க தமிழர்கள் தான்.
ஆமாம், தமிழர்கள் மட்டும்தான் அதில் ஒன்று.
சரி, இதனுடைய நோக்கம் என்ன, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆமாம்.
வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளையுடைய ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம், பல அரசியல் கட்சி அயலகத்தில் பல வெளிநாட்டில் இருந்தாலும் தமிழகத்திற்கு தமிழர்களுக்கென்று உதவி செய்யக்கூடிய அமைப்பு நம்ம தேடி பார்த்ததில் கிடைக்கல. அப்போ சுமார் ஒரு 4-5 பேர்கள் கொண்டு சிந்தனையில் உதித்தது தான் அந்த வெளிநாட்டில் வாழும் தமிழர் சங்கம் மற்றும் அறங்கட்டளை. அந்த சிந்தனை வந்து எங்களுடைய மூத்த தலைவர் நெல்லை மரைக்கார் அவர்கள் உதித்து உடனடியாக தாயகம் சென்று நெல்லையில் பதிவு செய்யப்பட்டு நெல்லை தலையிடமாக கொண்டு இந்த அமைப்பு ஆரம்பிக்கப்பட்டது. இந்த ஆரம்பிக்கப்பட்ட அமைப்பு குவைத்தில் ரொம்ப வீரியமாக பல உதவிகளை செய்து பல நலத்திட்டங்களை செய்து மக்கள் மத்தியில் பரவலாக சோசியல் மீடியா வழியாக போகும்போது மற்ற மற்ற நாடுகளில் தனியாக தன்னவராக தொடர்பு கொண்டார்கள் எங்களை. நீங்கள் நல்லா செயல்படுறீங்க, உங்களுடைய சேர்ந்து நாங்கள் பணியாற்றோம் அப்படிங்கும்போது முதலாவதாக சவுதியில் நம்ம அடுத்த மண்டலத்துக்கு நம்ம போகிறோம். அதுக்கப்புறம் சவுதியை பார்த்துட்டு அடுத்ததுக்கப்புறம் கத்தாரில் வராங்க, ஓமனில் வராங்க, பஹ்ரைனில் வராங்க, மலேசியாவில் வந்தாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டிலேருந்தும் தன்னவரெல்லாம் வந்தாங்க. அவங்கள நம்ம இணைச்சிக்கிட்டு நம்மளுடைய பணியை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
இது நீங்கள் பணி செஞ்சுட்டு வரேன்னு சொல்றீங்க. இப்போ இந்தியாவில்னாக்கா இந்தியாவில் பலதரப்பட்ட ஏழைகள் இருப்பாங்க, எளியவர்கள் இருப்பாங்க, கல்வி சம்பந்தமான உதவிகள் இருக்கும். ஆனால் இந்த நாட்டுக்கு வந்தக்கூடிய மக்கள் வந்து வேலைவாய்ப்பு தேடி தான் எல்லாருமே வந்திருப்பாங்க, எல்லாருமே வேலைவாய்ப்பில் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன தேவைகள் இருக்குது, என்ன மாதிரி சேவைகள் நீங்கள் செய்கிறீங்க?
இங்கேருந்து பாதிக்கப்பட்டு போனாங்கல்ல, அவங்கள வச்சு தமிழகம் முழுவதும் ஒரு இதய அமைப்பை நம்ம உருவாக்கணும்.
அப்படின்னு சொல்லிட்டு மறுவாழ்வு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணும்போது இங்கேருந்து பாதிக்கப்பட்ட சகோதரர்களை தன்னவர்களாக வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டத்திலையும் velinadu வாழ் தமிழர் சங்கம் மற்றும் அறக்கட்டளை வந்து அனைத்து மாவட்டத்திலையும் நம்ம நிறுவி வருடம் ஒரு முறை செயற்குழு, பொதுக்குழு, அதுக்குண்டான நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து ஒரு நிர்வாக சீரமைப்போட அது போயிட்டு இருக்கு.
அதாவது மறுவாழ்வு மாதிரி. Okay,
குறிப்பாக சொல்ல போனால் தமிழக அரசால் பதிவு செய்யப்பட்ட அமைப்பு நம்ம ஒரு அமைப்பு.
very good, very good. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அதாவது இப்போ இங்கே உள்ள மக்கள் எல்லாருமே வேலைக்கு தான் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறாங்க. என்ன மாதிரியான பாதிப்புகள் இங்கே ஏற்படுது, அவங்களுக்கு என்ன மாதிரி சப்போர்ட் நீங்கள் பண்றீங்க?
பாதிப்புகள் வந்து பல மாதிரிகள் பாதிப்பு உள்ளாகிட்டு இருக்காங்க மக்கள்.
அதாவது நிறுவனத்தில் சம்பளம் இல்லாமல், சாப்பாடு தண்ணி இல்லாமல்.
நிர்வாகத்தில் சம்பள பிரச்சனைகள், சாப்பாடு பிரச்சனைகள், போலி ஏஜென்ட்களை ஏமாற்றப்பட்டது.
ஓகே
நம்மளை உதவி வராங்க, நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணணுமோ அவங்களுக்கு ஃபஸ்ட் நம்ம அட்வைஸ் பண்ணுறோம்.
ஓகே,
அதுக்கப்புறம் தமிழக அரசுக்கு இதை முறைப்படி நம்ம தெரியப்படுத்துகிறோம்.
very good.
இந்த மாதிரி தமிழக அரசு மூலயமா தமிழகத்துலேருந்து இங்கே ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, தமிழக அரசு தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தமிழகத்தை நம்ம தொடர்பு கொண்டு தமிழக அரசு உடனடியாக நம்மளுடைய செவிச்சாய்த்து உடனடியாக அவங்க இந்திய தூரத்துக்கு அவங்க முறைப்படி செஞ்சு நம்மளை தொடர்பு கொள்ள சொல்கிறாங்க. இந்திய தூரத்துக்கு இவங்க சம்மந்தமாக எங்களுக்கு ஒரு மெயில் வந்திருக்கு, இந்த பாதிக்கப்பட்ட சம்மந்தமாக இவங்க அங்கே இருக்காங்க, உங்களை தொடர்பு கொள்ளுங்கிறாங்க. இந்திய தூதரகம் நம்ம தொடர்பு கொள்ளுது. தொடர்பு கொண்டு அவங்களுக்கான உதவிகள் என்ன நம்மள்கிட்ட கேட்குறாங்க. நம்ம போகிற இந்திய தூதர்கிட்ட சொல்கிறோம். இந்திய தூரம் செவிசாய்த்து கேட்டு அவங்களுக்கு என்ன உதவி பண்ணுமோ வித்து 10-15 நாளில் முடித்து அவங்கள தாயகம் அனுப்புகிறாங்க. தாயகம் அனுப்புகிறாங்க. இங்கே அவங்களுக்கு என்ன பண்ணுங்கிறத பண்ணுறாங்க.
அதே மாதிரி இப்போ உங்கள் அமைப்புன்னு இல்லை, இது வரைக்கும் மற்ற கல்ஃப் கண்ட்ரியை விட கிட்டத்தட்ட அதிகமான தமிழ் அமைப்புகள் இருக்கிறது வந்து குவைத்தில் தான் சொல்லி நான் கேள்விப்படுறோம். அது எந்த அளவுக்கு உண்மை? எல்லாருமே சமூக சேவையில தான் இருக்காங்களா, இல்லை மற்ற அமைப்புகள் என்ன செய்கிறாங்க,
அல்ல, அதாவது குவைத்தை பொறுத்த அளவுக்கு அதிகமான தமிழ் அமைப்புகள் அதில் இருக்காங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. எல்லாரும் அவங்களுக்கு சக்திக்கு உட்பட்டு என்னென்ன செய்யணுமோ அனைத்துமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
என்ன செய்யணுமோ செய்கிறாங்க,
அதில் நம்ம யாரையும் எந்த ஒரு குறையும் சொல்ல வரல. அவங்களோட சேர்ந்து நாங்களும் உதவி செய்கிறோம்.
எல்லாரும் ஒத்துழைப்போட தான்.
எல்லோரும் ஒத்துழைப்பட தான் இருக்கும். அவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நம்மளை தொடர்பு கொள்றாங்க, நம்மள ஏதாவது பிரச்சனை அவங்கள தொடர்பு கொள்றாங்க, அவங்க மூலியமா ஏதாவது சப்போர்ட் கிடைச்சா நம்மளை எதிர்பார்க்குறாங்க, நம்ம மூலியமா ஏதாவது சப்போர்ட் கிடைச்சா அவங்கள எதிர்பார்க்குறாங்க.
Very good. இல்லை, அதை நம்ம கண்கொள்ளார நம்ம பார்த்துருக்கணும். எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அமைப்பு ரீதியாக எல்லாருமே வந்து கலந்துக்கிறாங்க. மாற்று கருத்துக்கு கொண்டவங்க கூட எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சியை சிறப்பாக்குறாங்க. அதை நம்ம நேரில் கூட பார்த்துட்டோம். அந்த மாதிரி இப்போ நீங்கள் என்ன நம்ம இது வரைக்கும் செஞ்சிருக்கேன், மேற்கொண்டு எதிர்கால திட்டங்கள் என்ன, இது என்ன எப்படி சிறப்பாக செய்யணும்னு நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது எது?